இன்று ஆடி திருவாதிரை. Today is the great Tamil king Rajendra Chola's birth anniversary. தோல்வியே காணாத மாமன்னன் ராஜேந்திர சோழனின் பிறந்த தினம். பூர்வ தேசமும் கங்கையும் கடாரமும் கொண்ட கோப்பரகேசரி என கல்வெட்டுகளால் புகழப்படுபவன் முதலாம் ராஜேந்திர சோழன். ராஜராஜ சோழனுக்கும் திரிபுவன மாதேவி என்ற பெயர் கொண்ட வானவன் மாதேவிக்கும் மகனாக திருவாதிரையில் பிறந்தவன். இவனது இயற்பெயர் மதுராந்தகன். கிபி 1012இல் இளவரசராக முடிசூட்டிய போது அபிஷேக பெயராக ராஜேந்திரன் என்ற பெயரை கொண்டான். கிபி 1014 வரை தன் தந்தையுடன் இணைந்து ஆட்சி புரிந்தான். இவன் கங்கை கொண்ட சோழன், மும்முடி சோழன், உத்தம சோழன், பண்டித சோழன், வீர சோழன், பூர்வ தேசம் கங்கையும் கடாரமும் கொண்ட ஐயன் என்ற பட்டப்பெயர்களை சூட்டியவன். இவனது ஆட்சி காலம் 1012 முதல் 1044 வரை. வடதிசை கங்கையும் தென்திசை ஈழமும் குடதிசை மகோதையும் குணதிசை கடாரமும் இம்மன்னனது நாட்டின் எல்லைகளாக குறிக்கப்படுகின்றன. இவன் இளவரசனாக இருந்தபோது சுமார் 9 லட்சம் வீரர்களுக்கு தலைமை தாங்கி வடக்கே பீஜப்பூர் வரை படையெடுத்து வெற்றி வாகை சூடி சாளுக்கியரை வென்ற புகழாளன். இந்திய நாட்டின் பல பகுதிகளை வென்றதோடு கடல் கடந்து பல கீழ்திசை நாடுகளையும் தன் அடிமைப்படுத்தி சோழர் தம் கொடியை பறக்கவிட்ட மாபெரும் சோழ பேரரசனும் இவனே. தமிழ் பெருநிலத்தின் தன்னிகரில்லா பெருவேந்தன் ராஜேந்திர சோழன். வாளின் வலிமையால் எதிரிகள் அனைவரையும் அடக்கி தன் ஆட்சி பரப்பில் பேரமைதியை நிலைநாட்டிய பொற்கால ஆட்சியை மக்களுக்கு வழங்கியவன். தற்போதைய இந்தியாவை விடவும் 4 லட்சம் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை ஆட்சி புரிந்த பேரரசன். கடல் கடந்து அயல் நாட்டை கைப்பற்றிய முதல் இந்திய மன்னன் இவனே. தன் ஆட்சி காலத்தில் வடக்கே கங்கை வரை சென்று வெற்றி கொடி நாட்டியதோடு கடல் கடந்து இலங்கை, சுமத்ரா, கடாரம், ஸ்ரீவிஜயம், மலேயா ஆகிய கிழக்காசிய தேசங்களையும் வென்றவன். வீரத்துக்காக மட்டுமன்றி நிர்வாக திறனுக்காகவும் கொண்டாடப்பட வேண்டியவன். ராஜேந்திரன் சிறந்த நிர்வாகம், திட்டமிடல், ஆட்சித்திறன் ஆகியவற்றின் மூலம் பொற்கால ஆட்சி வழங்கிய ராஜேந்திர சோழனின் தன் தந்தை தஞ்சாவூரில் கட்டிய கோயிலைப் போல கங்கை கொண்ட சோழபுரத்தில் பெரிய கோயில் கட்டி லிங்கத்தையும் நந்தியையும் பெரிதாக பிரதிஷ்டை செய்தார். சிவனுக்கு பிரகதீஸ்வரர் என்றும் அம்மனுக்கு பெரியநாயகி என்றும் பெயர் சூட்டி மகிழ்ந்தான். இப்படிப்பட்ட அரசனின் பிறந்த நாள் இன்று.